சார் பெரிய விபத்து இது ஆனா இதுல வந்து எதிர்க்கட்சி என்ன நேர்மையா நடக்கும் சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க ஆனா ஆளும் கட்சி திமுக சிபிசிடி விசாரணையா போயிருக்காங்க காவல்துறை வந்து இங்க செயல்படாமல் இருந்திருக்கு கோர்ட்டுக்கு பக்கத்துல இந்த இடம் இருக்கு இல்ல கருணாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே சாராய வியாபாரம் தொடர்ந்து பல வருடங்களாக நடைபெற்று கள்ளச்சாராயம் இதை காவல்துறை தடுக்க தவிர இருக்கு அதற்கு காவல்துறை கையை கட்டி போட்டவர்கள் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் குறிப்பா இங்க மாவட்ட செயலாளராக சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளவர்கள் பொறுப்பு அமைச்சராக உள்ளவரின் அதிகாரம் உங்களுக்கு தெரியும் முதல்வருக்கு ரொம்ப மிகவும் நெருங்கியவர் இந்த பகுதியின் பொறுப்பு அமைச்சர் இங்கு அரசாங்கம் செயல்படவே இல்லை இவர்கள் இங்கு தன்னிச்சையாக செயல்பட்டார்களா இல்ல அரசாங்கத்தோட ஆசிர்வாதத்தோட ஆளுங்கட்சியோடைய தலைமையுடைய ஆசிர்வாதத்தோட செயல்பட்டார்களான்னு தெரியல இன்றைக்கு அவர்கள் மீது குற்றச்சாட்டு வர்றப்ப அவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க இதில் நாங்கள் அரசியலை விட்டே ஒதுங்குறோம் எங்கள் மேலே நீங்கள் இது நாங்கள் பின்புலத்தில் இருக்கமான்னு அதற்கு சிபிசிஐடி என்கொரி எப்படி சரி ஆளுங்கட்சி பிரமுகர்கள் மீது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக இந்த இந்த படுகொலைகளுக்கு சார கள்ளச்சார படுகொலைகளுக்கு மரணங்களுக்கு காரணமான இந்த ஆட்சியாளர்களை அவர்கள் கீழே உள்ள க சிபிசிஐடி வச்சு விசாரணை நடத்துகிறப்ப அவர்கள் தாங்கள் கலிகான இந்த போலீஸ் காவல்துறையை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க அதனால் இதுக்கு சிபி சிபிஐ என்கொயரி தான் நியாயமான ஒரு என்கொயரியாக இருக்கும் முதலமைச்சர் மடியில் கனம் இல்லை என்றால் இதில் சிபிசிஐ சிபிஐ என்கொயரியை முதலமைச்சரே இதற்கு உதவி செய்ய வேண்டும் சிபிஐ என்கொயரி நடக்க வேண்டும் என்று அவரே மத்திய அரசாங்கத்திடம் கேட்டு சிபிஐ என்கொயரிக்கு அவர் இது வந்து அதுக்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டும் அப்போதான் உண்மை நிலவரம் தெரியும்